மலர் மருத்துவத்துல நாம இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா கர்மா. கர்மானா என்ன? இப்போ ஒரு மலருக்கு சாபத்தை போக்கக்கூடிய தன்மை இருக்கு. நல்ல செயல்களை செய்யணும்னா உடனே எல்லாருக்கும் தோன்றது அன்னதானம் கொடுக்கறது. எந்த ஜென்மத்துல என்ன பாவம் செஞ்சனே தெரியலங்க, இவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு இருக்க, மீண்டும் நான் கர்மா சேர்த்துக்காம இருக்கிறதுக்கு என்ன பண்ணணும்? பரிகாரம் செய்யறதுன்றது நம்மளுடைய மன திருப்திக்கு தான். பரம்பரை பொக்கிஷம் நண்பர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். மலர் மருத்துவம். மலர் மருத்துவத்துல நாம இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா கர்மா. நம்மள நிறைய பேருக்கு என்ன தோணும்னா, எந்த ஜென்மத்துல என்ன பாவம் செஞ்சனே தெரியலங்க, இவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு இருக்க, நான் செய்யாத பரிகாரமே இல்லை, போகாத கோவிலே இல்லை, சொல்றதெல்லாம் செஞ்சுட்டு தான் இருக்கேன், ஆனாலும் எங்க வாழ்க்கையில ஒரு விமோச்சனம்ன்றதே இல்லை அப்படின்னு சொல்றாங்க. அப்ப இந்த கர்மானா என்ன? கர்மா தீர்றதுக்கு நாம என்ன செய்யணும்? ஒண்ணு, கர்மா தீர்றதுக்கு நாம செய்யணும். ஏன்னா அது நம்ம ஏற்கனவே செஞ்சதனுடைய பாதிப்பு நம்ம கிட்ட இருக்கு, அதை சரி பண்றதுக்கு நம்ம பண்ணணும். மீண்டும் நான் கர்மா சேர்த்துக்காம இருக்கிறதுக்கு என்ன பண்ணணும் இல்லையா? கர்மானா என்ன அப்படின்னா, கர்மம் நாம செய்யக்கூடிய ஒரு செயல். நாம செய்யக்கூடிய ஒரு செயலினுடைய பாதிப்பு நம்மளுக்கு வரதுன்னு செய்யும். காலையில எழுந்து நீங்க சமைக்கிறீங்க அப்படின்னா, நீங்க 1 மணி நேரம் 2 மணி நேரம் கிச்சன்ல சமைச்சதினுடைய விளைவு சாப்பாடா நம்மளுக்கு வந்ததுன்னு ஆகும். நாம எது செய்தாலும் அதனுடைய விளைவு நம்மளுக்கு வரும் இல்லையா? கர்மா அப்படின்றது நாம் செய்யக்கூடிய ஒரு செயல். அது நல்ல செயலா இல்ல வேற ஏதாவது செயலா அப்படின்றத பொறுத்துதான் நமக்கு நல்ல கர்மாவும் பாவ கர்மாவும் சேருது. இன்னொன்னு பாருங்களேன், நம்மள நிறைய பேர் என்ன சொல்லுவோம், நான் போன ஜென்மத்துல நிறைய பாவம் பண்ணிட்டேன் போல தெரியுதுங்க, அதனாலதான் நான் இந்த ஜென்மம் ஃபுல்லா கஷ்டப்பட்டுக்கிட்டே இருக்கேன். எந்தெந்த ஜென்மத்துல நான் இப்படியெல்லாம் பண்ணனோ தெரியல மத்தவங்களுக்கு, இந்த ஜென்மால கஷ்டப்பட்டுக்கிட்டே இருக்கேன். அப்ப நம்முடைய மனம் போன ஜென்மம் இருக்குது அப்படின்றத நாம நம்புறோம். போன ஜென்மத்துல நான் ஏதோ தப்பு செஞ்சிருக்கேன், அதனுடைய பலனை நான் இப்ப அனுபவிக்கிறேன் அப்படின்றத நம்ம நம்புறோம் இல்லையா? நம்மள பிறந்ததுல இருந்து நம்ம வாயில நிறைய தடவை இந்த வார்த்தை வந்திருக்கும், என்ன ஜென்மத்துல என்ன பாவம் பண்ணணும் தெரியல, இவகிட்ட இப்படி மாட்டிக்கிட்டு முழிக்கிற, இந்த மேனேஜர்கிட்ட இப்படி மாட்டிக்கிட்டு நான் முழிக்கிறேன் அப்படின்னு நம்ம சொல்றோம். ஒண்ணு, ஏற்கனவே நாம செஞ்ச பாவ கர்மாவின் விளைவை தான் நம்ம இப்ப அனுபவிக்கிறோன்றத நம்ம மனசு நம்புது. அப்ப என்ன பண்ணணும்? அடுத்த ஜென்மால நான் இதே மாதிரி புலம்பாம இருக்கணும் அப்படின்னா இந்த ஜென்மால நான் நல்லதை செய்யணும். ஆனா நம்ம மனசு பாருங்களேன், எனக்கு கடந்த காலம் இறந்த காலம் இருந்துச்சு அப்படின்றத நம்பக்கூடிய நம்ம மனம், எனக்கு எதிர்காலம்னு ஒண்ணு இருக்கு, அதுல நான் நல்லா இருக்கணும்னா நான் நல்ல வேலைகளை செய்யணும், நல்ல செயல்களை செய்யணும், என்னுடைய எண்ணம் நல்ல எண்ணமா இருக்கணும் அப்படின்றத நம்ம நம்புறது இல்லை. நாம எப்பவுமே கடந்து போன விஷயங்களுக்கு தான் முக்கியத்துவம் கொடுக்கிறோம். அதுதான் மனித மனம். நம்ம வந்து இப்ப கவுன்சிலிங்ல எல்லாம் சொல்லுவாங்க, அம்மா நான் கல்யாணம் ஆகி வரும்பொழுது என்னை எங்க மாமியார் திட்டாங்கம்மா அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா அவங்க மாமியார் செத்தே 30 வருஷம் ஆயிருக்கும். இவங்களே ஒரு 65 வயசுல இருப்பாங்க. ஒரு 17-18 வயசுல கல்யாணம் ஆனப்ப மாமியார் திட்டினத இன்னமும் மனசுல வச்சிட்டு இருப்பாங்க. அப்ப இந்த கடந்த காலத்தில் நடந்த ஒரு செயலை மறக்காம இருக்கிறது தான் நம்மள நிறைய பேர் கஷ்டப்படுறதுக்கே காரணம். அப்ப கடந்த காலம் இறந்த காலம்னு ஒண்ணு இருக்குது அப்படின்றத நம்மளுடைய மனம் நம்புது. அப்ப எதிர்காலம்னு ஒண்ணு நம்மளுக்கு இருக்கும் இல்லையா? அப்ப இந்த டைம், இந்த காலம், இந்த பிரசன்ட் நான் இதை நல்லபடியாக செலவு செய்தால் நான் பின்னால புலம்பாம இருக்கலாம். இது ஒரு விதம். இப்ப நாம என்ன பண்றோம் பாருங்களேன், நல்ல செயல்களை செய்யணும்னா உடனே எல்லாருக்கும் தோன்றது அன்னதானம் கொடுக்கறது. நான் கோவில் கோயிலா போய் அன்னதானம் கொடுக்குறோமா, பாக்குறவங்களுக்கெல்லாம் சாப்பாடு போடுறோமா அப்படின்னு சொல்லுவாங்க. நான் இவ்வளோ நல்லது செய்யறேன்னா எனக்கு இன்னுமா பாவம் குறையல அப்படின்னு சொல்லுவாங்க. நாம செஞ்சிருக்கிறது அவ்வளோ இருக்குது. நாம 10 பேருக்கோ 10 நாளும் அன்னதானம் கொடுக்கறதுனால மட்டும் நம்மளுடைய எல்லா பிரச்சனைகளும் தீர்ந்துருமான்னா தீராது, குறைவதற்கான வாய்ப்பு இருக்கு. நம்மளுடைய புராணம் என்ன சொல்லுதுன்னா, நீ என்னதான் பரிகாரம் செய்தாலும் உன்னுடைய கர்மாவை நீதான் தீர்க்க வேண்டும் அப்படின்னு சொல்லுது. பாவ கர்மா நமக்கு இருக்கு அப்படின்னா பாவ கர்மாவை குறைக்க முடியாது, அதற்கு பதிலா புண்ணிய கர்மாவை ஜாஸ்தி ஆக்கிறங்க. என்னுடைய பாவ கர்மா 5 பேக் நான் வச்சிருக்கேன்னா புண்ணிய கர்மா அட்லீஸ்ட் ஒரு 6 7 8ன்னு இருக்கும் பொழுது பாவத்தினால் எனக்கு வரக்கூடிய வலி, நான் பெறக்கூடிய அடி கொஞ்சம் கம்மியா இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. இதே நம்ம படத்துல எல்லாம் நான் பார்த்திருப்போம் பாருங்களேன், ஒரு சின்ன கோடு பக்கத்துல ஒரு பெரிய கோடை போடுறது அப்படின்னு சொல்லுவாங்க. பரிகாரம் செய்யறதுன்றது நம்மளுடைய மன திருப்திக்கு தான். நிறைய ஜோதிடர்களுக்கு அது தெரியும், அவங்க சொல்லவும் செய்வாங்க. பரிகாரம் அப்படின்றது அந்த நேரத்தில் நம்மை ஒரு தற்காத்து கொள்வதற்காக, இன்னொன்னு மனசை சாந்திப்படுத்துறதுக்காக. நான் என்னதான் செய்யணும்? நான் நல்ல வேலையே செஞ்சுட்டே இருந்தா கூட என்னுடைய பாவ கர்மா ஏறிக்கிட்டே இருக்கே, நான் என்ன பண்றது அப்படின்னா, இதற்கு அழகா ஒரு கதை ஒண்ணு சொல்லுவாங்க நம்மளுடைய புராணத்துல. ஒரு மகாராஜா ஒரு பெரிய முனிவருக்கு விருந்து உபசாரம் பண்ணணும் அப்படின்னு நினைப்பார். அதனால அந்த முனிவரை அவர் கூப்பிடுவார். அவருடைய அரண்மனைக்கு விருந்தோம்பலுக்கு வாங்க, சாப்பிட்றதுக்கு வாங்க அப்படின்னு சொல்லுவார். அந்த முனிவரும் சாப்பிட்றதுக்காக வந்திருப்பார். மிகப்பெரிய முனிவர் தன்னுடைய அரண்மனைக்கு வந்திருக்காரு சாப்பிட்றதுக்காக அப்படின்னு சொல்லிட்டு அரண்மனை முழுக்க ரொம்ப தடபுடலா விருந்தெல்லாம் நடக்கும். இந்த விருந்தெல்லாம் முடிந்து உணவு பரிமாறினவுடனே அதை சாப்பிட்ட முனிவர் இறந்துருவார். முனிவர் எப்படி இறந்தாரு அப்படின்னா, அவர் சாப்பிட்ட உணவுல நஞ்சு கலந்திருக்கும், விஷம் கலந்திருக்கும். அப்போ ராஜா உடனே எப்படி இந்த சாப்பாட்டுல விஷம் வந்துச்சு அப்படின்னு வந்து தலைமை பொறுப்புல இருக்கக்கூடிய சமையல்காரர்கிட்ட கேட்கும் பொழுது அவங்களுக்கே தெரியாது, இது எப்படி நடந்துச்சு அப்படின்னே தெரியல. இப்ப இந்த முனிவர், இறந்த முனிவர் யமலோகம் போயிடுறாரு. ராஜாவும் இந்த சமையல்காரனும் இங்க இருக்காங்க. யமலோகத்துக்கு போகும் பொழுது இந்த இவரை கொன்ன பாவம் யாருக்காவது ஒருத்தருக்கு போனோம் இல்லையா? இப்ப நம்மளே இந்த ஊர்லயே இப்போ ஒரு கொலை நடந்துருச்சுன்னா அந்த கொலையை செய்தவர்களுக்கு ஒரு தண்டனை வரணும் இல்லையா? அப்ப இந்த முனிவரை கொன்ன பாவம் யாருக்கு போடுறது அப்படின்னு யோசிக்கிறாங்க. ஏன்னா இந்த முனிவர் இறந்தாரு இல்லையா? அப்ப சமையல்காரர்கள் சமையல் செஞ்சிட்டு இருக்கும் பொழுது வானத்துல ஒரு கருடன் ஒரு விஷமுள்ள ஒரு நாகத்தை கழுத்தை பிடிச்சு தூக்கிட்டு போயிட்டு இருக்கும். அது ரொம்ப பசியில இருக்கக்கூடிய கருடன், அதற்கு உணவாக இந்த இறைவன் இந்த பிரபஞ்சத்துல படைச்சிருக்கிறது நாகத்தையும் படைச்சிருக்காங்க. அவர் அந்த நாகத்தை கருடன் எடுத்துட்டு போகும்பொழுது கருடனின் பிடி தாங்காம பாம்பின் விஷம் வானத்துல இருந்து விழுந்து சரியா இந்த சமையல் செஞ்சிட்டு இருக்கிற பாத்திரத்துல வந்து சமையல்ல விழுந்துருது. இது அங்க சமைச்ச சமையல்காரர்களுக்கு தெரியாது. அந்த உணவை அருந்தின முனிவர் தான் இறந்துட்டாரு. அப்போ யமலோகத்துல இத பேசுறாங்க, முனிவரை கொன்ன பாவம் ராஜா தானே சமைக்க சொன்னாரு, அதனால ராஜா கணக்குக்கு வருமா? இல்ல சமைச்சது சமையல்காரர்கள் தானே அவர்களுக்கு வருமா? இல்ல இந்த பாம்பு விஷம் தானே, அப்ப பாம்போட கணக்குல வருமா? இல்ல இந்த பாம்பை தூக்கி கொண்டு வந்த கருடன் பேர்ல எழுதுறதா அப்படின்னு சொல்லி ஒரு விவாதம் நடக்கும். இங்கே இந்த முனிவரை கொன்ன பாவம் யாரு கணக்குல வரும் அப்படின்னு சொல்லிட்டு யமதர்மராஜா சொல்லுவாங்க, அங்கிருந்து ஒரு 2 பேர் அனுப்பி, நீ பூலோகத்துக்கு போய் பாரு, உனக்கே புரியும் இந்த பாவ கணக்கை யார் பேர்ல எழுதுறது அப்படின்னு சொல்லி உனக்கே புரிய வரும், நீ பூலோகத்துக்கு போய் பாரு அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்களும் அங்கிருந்து ஒரு 2 பேர் வருவாங்க. இந்த அரண்மனை இருக்கக்கூடிய இந்த ஊர்ல வந்து நைட்டு இரவு நேரம் ஆனதுனால ஒரு வீட்டு வாசல்ல படுத்திருப்பாங்க. படுத்தவங்க அந்த வீட்டு கதவை தட்டுவாங்க. அவங்க கேட்பாங்க, யார் நீங்க, புதுசா இருக்கீங்களே இந்த ஊருக்கு அப்படின்னு. ஆமாங்க, இந்த ஊர் மகாராஜாவை பாக்குறதுக்காக நாங்க வந்திருக்கோம், அவரை ஏதாவது பாடினா அவர் ஏதாவது பரிசு கொடுப்பாரு அப்படின்னு சொல்லி நாங்க வேறு ஊர்ல இருந்து நாங்க வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ அந்த ஊர்ல இருக்கிறவங்க பேசுவாங்க, ஐயையோ அந்த அரண்மனைக்கு போயிடாதீங்க, அந்த ராஜா புதிதாக யார் வந்தாலும் அவங்களுக்கு சாப்பாட்டுல விஷத்தை போட்டு கொன்னுருவாரு அப்படின்னு சொல்லுவாங்க. இவங்களுக்கு ஒண்ணுமே புரியாது, அப்படியா அப்படின்னு நினைச்சிருப்பாங்க. திரும்பவும் ஒரு 2 வீடு தள்ளி போய் படுப்பாங்க. அங்க அங்க திண்ணையில படுத்துட்டு இருக்கும் போது உள்ள பேசுற குரல் அவங்களுக்கு கேட்கும். இந்த ராஜாவுக்கு வந்து இந்த ஊருக்கு யார் புதிதாக வந்தாலோ இல்ல முனிவர்களோ ரிஷிகளோ வந்தா அவருக்கு விஷம் வைத்து கொல்றதுதான் வேலை. அப்பதான் இவங்களுக்கு புரிய வரும், ஓ, யமதர்மராஜா எதற்கு நம்ம இந்த பூலோகத்துக்கு அனுப்புனாரு, இந்த பாவ கணக்கை யார் மேல எழுதுறது அப்படின்ற நம்முடைய குழப்பத்திற்கு, நம்முடைய வினாவிற்கு விடை கிடைக்கிறதுக்காக தான் நம்மளை இங்க அனுப்பியிருக்காரு அப்படின்னு தெரிய வரும். என்ன தெரிய வந்துச்சு? இந்த பாவ கணக்கு ராஜா பேர்லயும் வராது, சமையல்காரங்க பேர் வராது, கருடனா வராது. ஏன்னா கருடன் சாப்பாட்டுக்கான இறை தான் அந்த நாகம், நாகத்திற்கும் வராது. ஏன்னா அதனுடைய தன்மை விஷம் கக்கிறது அப்படின்றது. ஆனா இந்த மனிதர்கள் தனக்கு தெரியாத ஒன்னை தெரிந்தது போல பேசுறதுனால, புறம் பேசுறதுனால இந்த பாவ கணக்கு இவங்க பேர்ல சேர்க்கணும் அப்படின்றது இறை கணக்கு. அதனாலதான் நம்மளுடைய முன்னோர்கள் சொல்லுவாங்க, யார பத்தியும் பின்னால பேசாத, சரியாக தெரியாத ஒரு விஷயத்தை அனாவசியமாக பேசாதீங்க, தேவையில்லாமல் பேசி அவர்களுடைய பாவத்தை நீங்க வாங்கிக்காதீங்க அப்படின்னு சொல்றதுக்கு காரணம் இதுதான். ஏன்னா நமக்கு பாருங்களேன், டைரக்டா சொன்னா புரியறது இல்ல, ஏதாவது ஒரு கதை மூலமாக சொன்னா நம்மளுக்கு அது சரியா விளங்குது. அதனால தாங்க யாரை பற்றியும் நாம பின்னால பேசாம இருந்தாலே புதிதாக நம்முடைய பாவ கணக்கு சேராம இருக்கும். மலர் மருத்துவத்துல பாவம் போறதுக்கு அப்படின்னு ஏதாவது மலர்கள் இருக்கா அப்படின்னு தோணும். ஏன்னா நீங்க கூகுள்ல சர்ச் பண்ணீங்கன்னா பாவ நிவர்த்தி, சாப நிவர்த்தி அப்படின்னு சொல்லி இந்த லண்டன் மலர் மருந்துகள் பேர் இருக்கும். நீங்களும் நிறைய பேர் பார்த்திருப்பீங்க. சாபம் போகணும் அப்படின்னா இந்த மலரை சாப்பிடுங்க, நமக்கு ரொம்ப பாவம் இருக்கு அப்படின்னா இந்த மலரை சாப்பிடுங்க அப்படின்னு இருக்கும். நிச்சயமாக அந்த மலர்களுக்கு அந்த தன்மை உண்டு. ஏன் அப்படின்றத உங்களுக்கு விளக்கம் தேவைப்படுறவங்க நம்மளுடைய வகுப்புல கலந்துக்கோங்க. இப்போ ஒரு மலருக்கு சாபத்தை போக்கக்கூடிய தன்மை இருக்கு அப்படின்னா அந்த மலர் ஏதாவது ஒரு விதத்துல நம்ம புராணத்துடன் தொடர்புடையதா இருக்கும் இல்லையா? அதை பற்றின முழுமையான விளக்கங்கள் பரம்பரை பொக்கிஷம் நடத்தக்கூடிய வகுப்புகளில் கிடைக்கும். இப்போ கூகுள நாம போடும் பொழுது பாவம் போனோம் அப்படின்னா பைன் அப்படின்ற ஒரு மலரை போட்டிருப்பாங்க. நிச்சயமா பைன் அப்படின்ற மலர் பாவம் போவதற்கான ஒரு மலர் தேவதையாக இருக்கலாம். ஆனா அந்த பைன் கூட வேற யாரையாவது ஒரு மலரையும் சேர்த்து சாப்பிடணும்ல. இப்ப தேனே நம்ம சாப்பிடுவோம். எதுக்கு? தேன் மாதிரி ஒரு வாழ்க்கை அமையணும், தேன் மாதிரி என்னோட பயணம் அமையணும், என்னுடைய வாழ்க்கை துணைவி தேன் மாதிரி இருக்கணும் அப்படின்றதுனாலதான் ராமாயண மகாபாரத காலத்துல இருந்தே எல்லாருமே தேன் சாப்பிட பழகுனாங்க. இன்றைக்கும் மிக கசப்பான ஒரு மருந்து கொடுக்குறாங்க அப்படின்னா அது யாரும் நம்ம சக்கரை பாகுல கரைக்கல, தேன்ல குழைச்சுதான் சாப்பிட சொல்லுவாங்க. ஏன்னா தேனுக்கு மகத்துவமான குணம் இருக்கு, அதில் மருத்துவ குணமும் இருக்கு. இன்றைக்கும் நாம ஏதாவது ஒரு மிகப்பெரிய ஒரு கோவிலுக்கு போறோம் அப்படின்னா தினமும் ஒரு அரை ஸ்பூன் தேன் சாப்பிடுங்க, ஒரிஜினல் தேனை நீங்க சாப்பிட்டுட்டு போறீங்க அப்படின்னா நம்முடைய பயணமும் நம்முடைய வாழ்க்கையும் தேன் இனிமையா அமையணும் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? மலர் மருத்துவத்தில் சாபத்திற்கும் பாவத்திற்குமான மலர்கள் நிச்சயமாக இருக்கு. அதை பற்றிய முழு விளக்கங்கள் பரம்பரை பொக்கிஷம் எடுக்கக்கூடிய மலர் மருத்துவ வகுப்புகளில் கிடைக்கும். பரம்பரை பொக்கிஷத்தின் வகுப்புகள் குறித்த விவரங்கள் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல இருக்கும். இந்த நம்பருக்கு நீங்க ஃபோன் பண்ணீங்கன்னா நம்முடைய வகுப்பின் விவரங்களை தெரியப்படுத்துவார்கள். இந்த அருமையான வாய்ப்பை தந்துள்ள இயற்கைக்கும் மலர்களுக்கும் என்னுடைய அனைத்து குருமார்களுக்கும் நன்றிகள்.